இன்று பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை. மேசராசி நேயர்களே, இன்றைய தினம் மகிழ்ச்சி நிறைந்த தருணங்களை கொண்டதாக இருக்கும். உங்கள் நேர்மையான முயற்சி மூலம் நீங்கள் பல ஆச்சரியங்களை புரிவீர்கள். ஆன்மீக காரியங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் திருப்தியையும் அளிக்கும். ரிஷபராசி நேயர்களே, இன்று முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும். உங்களிடம் மறைந்திருக்கும் திறமைகள் மற்றும் செயல்திறன்களை வெளி உலகிற்கு வெளிப்படுத்துவதற்காக வாய்ப்புகளை பெறுவீர்கள். இன்றைய தினம் மிகுந்த தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். மிதுன ராசி நேயர்களே, இன்று மிகுந்த செயல்பாடுகள் காணப்படாது. சவாலான நேரங்களில் பதட்டப்பட நேரிடும் என்பதால் உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சி பற்றிய கவலை இருக்கும். கடகராசி நேயர்களே, இன்று உறுதியான முடிவுகள் கிடைப்பதற்கு உகந்த நாள் அல்ல. நீங்கள் சில சௌகரியங்களை இழக்க நேரிடலாம். அது உங்களுக்கு கவலையை தரும். அமைதியுடன் உறுதியுடன் இருக்க வேண்டிய அவசியம். சிம்மராசி நேயர்களே, இன்று சுமூகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் தொடங்கும் காரியங்கள் வெற்றி பெறுவதற்கான அதிர்ஷ்டம் காணப்படுகின்றது. இன்று மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். கன்னிராசி நேயர்களே, இன்று உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். உங்கள் செயல்கள் மூலம் உங்கள் திறமைகளை நிரூபிப்பீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு இன்றைய நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்று பிரகாசமான நாள். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்கள் செயல்களை முறையாக திட்டமிட்டு செய்வதன் மூலம் நற்பலன்களை காணலாம். இன்று தவறான முடிவுகள் எடுப்பதற்கு வாய்ப்புள்ள காரணத்தால் எந்த ஒரு முடிவையும் யோசித்து எடுங்கள். பெரியவர்களிடம் ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உறுதியான பலன்கள் கிடைக்காது. அசாதாரணமான சூழ்நிலையை தவிர்க்க நீங்கள் கவனமுடன் இருக்க வேண்டும். நீங்கள் பேசும் பொழுது உங்கள் வார்த்தைகளில் கவனம் செலுத்துங்கள். தனுசு ராசி நேயர்களே, இன்று சாதகமான நாளாக அமையும். நீங்கள் உற்சாகமாக இருப்பீர்கள். உங்கள் செயல்களில் எளிதாக வெற்றி அடைவீர்கள். பெரியவர்களின் ஆதரவை பெறுவீர்கள். மகர ராசி நேயர்களே, அதிகம் சிந்தனை வயப்பட்டவர்களாக இருப்பீர்கள்.
இன்று.
விஷயங்களை சாதாரணமாக எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தியானம் மேற்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு நல்ல பலனளிக்கும். கும்பராசி நேயர்களே, இன்று உற்சாகமும் ஆற்றலும் நிறைந்து காணப்படும். எனவே இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக திட்டமிடலாம். உங்கள் திட்டங்களை செயலாற்ற தொடங்குவதற்கு இன்று மிக சரியான நாள். மீனராசி நேயர்களே, இன்று மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்து காணப்படும். நிலுவையில் உள்ள பணிகளை இன்று செய்து முடிப்பீர்கள். இன்று ஆன்மீக அனுபவங்களை கண்டு மகிழலாம்.